எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த செப்டம்பர் மாதம் உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது, எதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எதெல்லாம் உங்களுக்கு சாதகமற்ற தன்மையில இருக்குது, அதே மாதிரி யார் மூலமாக என்ன கிடைக்கும் அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம் வாங்க. மீனம் காலபுருஷனுக்கு 12வது ராசியா வருங்க. இதுல உத்திரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாவது நட்சத்திரமா வரும். உத்திரட்டாதி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். பொதுவா இன்றைய காலகட்டங்கள்ல மீனம் உத்திரட்டாதியும் சரி, மீனம் ரேவதியும் சரி, சொல்ல முடியாத அளவுக்கு வாழ்க்கையில கஷ்டங்களை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்களா? மற்ற 12 ராசியை விட 27 நட்சத்திரத்துல மீனம் உத்திரட்டாதியில பிறந்தவங்க அதிகமான கஷ்டங்களை இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கீங்க. மன ரீதியாகவும் சரிங்க, உடல் ரீதியாகவும் சரிங்க, பொது வாழ்க்கையிலையும் சரிங்க, இந்த கஷ்டங்கள் அப்படின்றது உங்களை பொறுத்தவரைக்கும் கூடுதலாக தான் இருக்குங்க. ஏன்னா சனி பகவான் வக்ரம் பெற்ற அமைப்புல ராசிக்குள்ள இருக்காருங்க. 7ஆம் இடமான அந்த கலத்திர ஸ்தானத்துல செவ்வாய் அமர்ந்து ராசியை பார்த்துட்டு இருக்காருங்க. செவ்வாய் வந்து மீனத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டுக்கும் பாக்கியத்துக்கும் அதிக ஆதிபத்தியம் பெற்றவர். 2 9ஆம் இடங்களுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர். அப்போ இருவருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறது சிறப்பு. அப்போ சனியும் செவ்வாயும் ஒரு ஜாதகத்துல எங்க இருந்தாலும் சரி, எந்த இடத்தை இவங்க ரெண்டும் சேர்ந்து பார்த்தாலும் சரி, அந்த இடம் பலம் இழக்கும். சரிங்களா? அப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராசியையும் ஏழாம் இடம் தொடர்பு கொள்ளும் போது எண்ணங்கள் தடுமாறும், குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். என்ன செய்யறது ஏது செய்யறதே தெரியாம ஏதோ கண்ணை மூட்டு குருட்டாம் போக்குல ஒரு காரியத்துல இறங்கிட்டு ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு அதன் பிறகு பிரச்சனையிலேயே மாட்டிப்பீங்க, யோசிப்பீங்க. சரிங்களா? அப்ப இந்த காலகட்டங்கள் நீங்க சுயமா எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் அது சரியாக வராது, அது பிரச்சனையில தான் போய் முடியும். ரெண்டாவது, ஒரு மாதிரி குழப்பத்தோடயே இருப்பீங்க, ஸ்ட்ரெஸ்ஸோடயே இருப்பீங்க. எதுக்கெடுத்தாலும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அப்படின்றது வந்துட்டே இருக்கும். ஒண்ணு மேல ஒண்ணு போனா ஒண்ணு போனா இன்னொன்னு வந்துட்டே இருக்கும். குடும்ப வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இடையே அந்த அளவுக்கு புரிதலும் குறைவாக இருக்கும். நீங்க எவ்வளவுதான் இணக்கமான ஒரு கணவன் மனைவியா இருந்தாலும் சரிங்க, இந்த காலகட்டங்கள்ல ஒரு இக்கண்ணா அப்படின்றது ரெண்டு பேர்ல கண்டிப்பா வந்திருக்கும். சரிங்களா? அவ திருமண வாழ்க்கைக்கும் இந்த காலகட்டங்கள் சிறப்பாக இல்லை. குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா பிரச்சனை, கருத்து வேறுபாடுகள் இது போன்ற நிலைகள் நிறைய பேருக்கு இன்னைக்கு இருக்கு.
ஸோ இது மாதிரி நிலைகள் இருக்கு. ரெண்டாவது 6ஆம் இடத்துல சூரியனும் வலுத்து உட்கார்ந்து இருக்காருங்க. சரிங்களா? அப்ப இந்த மாதிரி முதல் பகுதி வரைக்குமே சூரியன் 6ஆம் இடத்துல இருக்கார். கடந்த காலங்கள்லையும் பார்த்தீங்கன்னா, கடந்த ஆகஸ்ட் மாதத்துலையும் பார்த்தீங்கன்னா இரண்டாவது பகுதியில சூரியன் 6ஆம் இடத்துல இருந்திருப்பார். அதுவும் உங்களுக்கு வந்து பிரச்சனை தான். கடனையோ நோயையோ ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அது எதற்கெடுத்தாலும் ஒரு மறைமுகமான எதிர்ப்பையோ வேலை ரீதியாக கொடுத்துருக்கும். அதிகமான வேலை, குறைவான சம்பளம், அதிகமான நேரம் உழைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு 8 மணி நேரம் வேலை செய்யறதுல 10 மணி நேரம் 12 மணி நேரம் வேலை செய்கின்ற தன்மைகளை இது வந்து கொடுத்துருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவ்வாறாக பிரச்சனைகள் இருந்த உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்திய முதல் பகுதியிலையும் இந்த பிரச்சனைகள் தொடரும். இரண்டாவது பகுதியிலிருந்து தான் மெல்ல மெல்ல மாற்றங்களானது நடக்க ஆரம்பிக்கும். 8ஆம் இடத்துக்கு செவ்வாய் வந்து குரு பார்வை வாங்கும் போது தூர இடங்களுக்கு நகர்த்தி பிழைக்க வைப்பார். வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள், வெளியூர் சார்ந்த முயற்சிகளை வெற்றியை கொடுப்பார். பிரயாணங்களால் ஆதாயங்களை உண்டு பண்ணி கொடுப்பார். குடும்ப வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனைகள், வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக சரியாகும். குறிப்பாக கடன் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். அதே மாதிரி கடனை அடைப்பதற்கான சில வழிகளும் தற்போது உங்களுக்கு பிறக்கும். ரெண்டாவது, ராசிக்கு 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்காருங்க. காதல் போன்ற விவகாரங்கள்ல பெரும்பாலும் கொஞ்சம் தள்ளி இருக்கிறது சிறப்பா இருக்குங்க. சரிங்களா? குறிப்பா எப்பவுமே அந்த ஏழரை சனி அஷ்டம நடக்கும்போது இந்த காதல் வாழ்க்கையை விட்டு கொஞ்சம் விலகி வர்றது நல்லதுங்க. அதுக்குள்ளே நீங்க ஊறி போயிட்டீங்கன்னா பின்னாடி கொடுத்து கெடுக்கும். அதனாலதான் எப்பவுமே வந்து இத்தகைய ஜென்மத்தில் நடக்கின்ற காலகட்டங்களை காதல் வாழ்க்கையில இருந்து விலகி வந்துடணும், கொஞ்சம் தள்ளியாச்சும் இருக்கணும். சரிங்களா? அளவோடு இருந்துக்கணும். அது மட்டும் இல்லாம குரு பகவான் 4ஆம் இடத்துல இருக்காருங்க. மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல சின்ன சின்ன டிஸ்ட்ராக்ஷன், கவனச்செல்கள் இருந்தாலும் கூட ஓரளவுக்கு முன்னேறி வந்துருவீங்க. சரிங்களா? அதை பெருசா கவலைப்படாதீங்க. ரெண்டாவது, ராசிக்கு 7ஆம் இடத்துல இந்த மாதம் இரண்டாவது பகுதியில புதன் உச்சம் பெறுவார். சனி பார்வையை வாங்கியிருப்பாருங்க. அப்ப சூரியனுடையும் சேர்ந்திருப்பாருங்க. இது கொஞ்சம் சிறப்பு கிடையாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் மனைவி கிட்டயோ அல்லது கணவன்கிட்டயோ கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா அவங்களுடைய டாமினேஷன் கொஞ்சம் அதிகமா இருக்கும். அவங்க சொல்றதை கேட்டு எல்லாத்துக்கும் சரி சரின்னு சொல்லிட்டு போயிடுங்க. நீங்களா ஒரு முடிவு எடுக்காதீங்க, ஒரு விஷயத்த செய்யாதீங்க. அந்த ஈகோ அப்படின்ற ஒரு விஷயம் இப்பதான் எட்டி பார்க்கும். இந்த மாதிரியான காலகட்டங்களை தான் எட்டி பார்க்கும். சரிங்களா? அதனால முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்துலையும் ஒரு அமைதி, ஒரு நிதானம், ஒரு விட்டு கொடுத்து போகின்ற தன்மையை கொஞ்சம் வளர்த்துக்கிட்டா சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். சரி, இந்த மாதம் குறிப்பா யார் மூலமாக ஆதாயங்கள் உண்டு அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து செவ்வாய் ஓரளவுக்கு நல்லா இருக்கிறதுனால இரண்டாவது பகுதியில இந்த இரத்த பந்தம் சம்பந்தப்பட்ட உறவுகள், உடன் பிறந்தவர்களால் நல்லதொரு ஆதாயங்கள், ஒரு முன்னேற்றங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கிடைக்கும். ரெண்டாவது, தாயார் தாய் வழி வர்க்கத்தால் ஆதாயங்கள் உண்டு பண்ணி கொடுப்பார். அவங்களால உதவிகள் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? ஸோ மொத்தத்துல இந்த காலகட்டம் செப்டம்பர் மாதத்துடைய முதல் பகுதி உங்களுக்கு சிறப்பு கிடையாது. இரண்டாவது பகுதி ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா?
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.